தமிழ்நாட்டில் மின்சார கட்டணம் உயர்வு, யூனிட்டுக்கு வந்து எவ்வளோ மின்சார கட்டணம் உயர்த்திருக்கிறாங்க, எந்த யூனிட்லேருந்து எந்த யூனிட் வரலும் எவ்வளோ உயர்த்திருக்கிறாங்க, என்ன ரேட்டு அப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. தமிழ்நாட்டில் மின்சார கட்டணம் உயர்வு, எவ்வளோ உயர்வு ஏற்றிருக்காங்க, எவ்வளோ கட்டணம் செலுத்தணும், எந்த யூனிட்லேருந்து எந்த யூனிட் வரலாம் என்ன கட்டணம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஜீரோவில் நானூறு வரலும் நாலு ரூபாய் அறுபது காசு ஏற்கனவே இருந்தது. இப்போது ஏற்றிருக்கிற கட்டணம் வந்து நாலு ரூபாய் எண்பது காசு. முன்னத்துக்கும் இப்போத்தைக்கும் வந்து இருபது பைசா வித்தியாசம். நானூற்றி ஒரு யூனிட்லேருந்து ஐநூறு யூனிட் ஆறு ரூபாய் பதினஞ்சு காசு இருந்துச்சு. இப்போது ஆறு ரூபாய் நாற்பத்தஞ்சு காசு ஏற்றிருக்காங்க, முப்பது பைசா எக்ஸ்ட்ரா. ஐநூற்றி ஒன்றுலேருந்து ஆறுநூறு யூனிட் எட்டு ரூபாய் பதினஞ்சு காசு இருந்துச்சு, எட்டு ரூபாய் ஐம்பத்தஞ்சு காசாக ஏற்றிருக்காங்க, நாற்பது பைசா ஏற்றிருக்காங்க. ஆறுநூற்றி ஒரு யூனிட்லேருந்து எட்நூறு யூனிட் வரலும் ஒம்பது ரூபாய் இருபது காசு இருந்துச்சு, ஒம்பது ரூபாய் அறுபத்தஞ்சு காசாக ஏற்றிருக்காங்க, நாற்பத்தஞ்சு காசு எக்ஸ்ட்ரா கட்டணும். எட்நூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரம் யூனிட் வரலும் பத்து ரூபாய் இருபது காசு இருந்துச்சு யூனிட்டுக்கு, இப்போது பத்து ரூபாய் எழுபது காசு ஆக்கியிருக்காங்க, ஐம்பது பைசா எக்ஸ்ட்ரா கட்டணும். ஆயிரம் யூனிட்டுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து பதினோரு ரூபாய் இருபத்தஞ்சி காசு இருந்துச்சு, இப்போது பதினோரு ரூபாய் எண்பது காசு கட்டணும். ஏற்றிருக்கிறது வந்து ஐம்பத்தஞ்சு பைசா ஏற்றிருக்காங்க. இப்போ வழிபாட்டு தலங்கள் இருக்குது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரலும் ஜீரோலேருந்து நூற்றி இருபது யூனிட் வரலும் அஞ்சு ரூபாய் தொண்ணூறு காசு இருந்துச்சு, அதை வந்து ஆறு ரூபாய் இருபது காசாக ஏற்றிருக்காங்க, முப்பது பைசா எக்ஸ்ட்ரா. இந்த காட்டேஜஸ் அதே மாதிரி சின்ன சின்ன இண்டஸ்ட்ரீஸ் இருக்குங்களா, மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ், இவங்களுக்கான மின்சார கட்டணம் வந்து பூஜ்ஜியத்துலேருந்து ஐநூறு வரலும் யூனிட் வரலும் இதுக்கு முன்னாடி வந்து நாலு ரூபாய் அறுபது காசு இருந்தது, இப்போது நாலு ரூபாய் எண்பது காசாக ஏற்றிருக்காங்க, இருபது பைசா எக்ஸ்ட்ரா ஏற்றிருக்காங்க. ஐநூறு யூனிட்டுக்கு மேலே வர்றதுக்கு வந்து ஆறு ரூபாய் அறுபத்தஞ்சு காசாக ஏற்கனவே இருந்தது வந்து இப்போ ஆறு ரூபாய் தொண்ணூத்தஞ்சு காசாக ஏற்றிருக்காங்க, முப்பது பைசா ஏற்றிருக்காங்க. இதுதான் இந்த பழைய யூனிட்டுக்கு எவ்வளோன்ற கட்டணமும் இப்போ புதுசாக வந்த யூனிட்டோட கட்டணமும். புதுசாக வந்த யூனிட்டுக்கு வந்து ஜீரோலேருந்து நானூறு வரலும், புதுசுக்கு வந்து நாலு ரூபாய் எண்பது காசு, நானூற்றி ஒன்று ஐநூறு வரலும் ஆறு ரூபாய் நாற்பத்தஞ்சு காசு, ஐநூறு ஐநூற்றி ஒன்றுலேருந்து ஆறுநூறு வரலும் எட்டு ரூபாய் ஐம்பத்தஞ்சு காசு, ஆறுநூற்றி ஒன்றுலேருந்து எட்நூறு வரலும் ஒம்பது ரூபாய் அறுபத்தஞ்சு காசு, எட்நூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரம் வரலும் பத்து ரூபாய் எழுபது காசு யூனிட்டுக்கு, ஆயிரத்துக்கு மேலே பதினோரு ரூபாய் எண்பது காசு, அதாவது யூனிட்டுக்கு. ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.